இசை. தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசு சமீபத்துல சில முக்கியமான மக்கள் நல அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கு. இந்த அறிவிப்புகள் மூலமா சாமானிய மக்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுது, இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு, இதனால யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், வாங்க இதை பத்தி நம்ம இப்போ விரிவா பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்ம இந்த பகுப்பாய்வுல ஒரு மூணு முக்கியமான விஷயங்களை பார்க்க போறோம். முதல்ல மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய கடன் நிவாரணம். ரெண்டாவதா முதலமைச்சரோட புதிய நலத்திட்ட அறிவிப்புகள் என்னென்னு பார்க்கலாம். கடைசியா இந்த திட்டங்கள் எல்லாம் திராவிட மாடல் கொள்கையை எப்படி பிரதிபலிக்குதுங்கிறதையும் நாம அலசலாம்.
சரி வாங்க, முதல்ல நாம பார்க்க போறது மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான முழுமையான கடன் நிவாரணம் பத்தி தான். இது லட்சக்கணக்கான பெண்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு. இந்த அறிவிப்பு எங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல்ல திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த ஒரு முக்கியமான வாக்குறுதியிலிருந்து தான். அதாவது கூட்டுறவு வங்கிகள் மூலியமா மகளிர் குழுக்கள் வாங்கின கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த வாக்குறுதி முழுமையா நிறைவேற்றப்பட்டிருக்கு.
அந்த வாக்குறுதியின்படி முதற்கட்டமா தள்ளுபடி செஞ்ச அசல் கடன் தொகை எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூத்தி பதினேழு கோடி ரூபாய். இது வெறும் ஒரு நம்பர் கிடையாதுங்க. லட்சக்கணக்கான பெண்கள் அவங்களோட சின்ன சின்ன தொழில்களை மேம்படுத்தவும் குடும்ப தேவைகளை சமாளிக்கவும் வாங்கின கடனோட அசல் தொகை இது. இந்த தள்ளுபடி அவங்களோட கடன் சுமையை குறைக்கிறதுல ஒரு மிகப்பெரிய முதல் படியா இருந்துச்சு.
இந்த அசல் கடன் தள்ளுபடியால பயனடைஞ்ச பெண்களோட எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட பத்து லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் பெண்கள். இவங்க எல்லாருமே மாநிலம் முழுசும் இருக்கிற சுமார் ஒரு லட்சத்து ஓராயிரம் சுய உதவி குழுக்களை சேர்ந்தவங்க. கிராமப்புற பொருளாதாரத்தோட முதுகெலும்பா இருக்கிற இத்தனை லட்சம் பெண்களை ஒரு பெரிய கடன் சுமையிலிருந்து விடுவிக்கிறது தான் இதோட முக்கியமான நோக்கம்.
சரி, அசல் தொகையை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஆனா அந்த அசலுக்கு கட்ட வேண்டிய வட்டி தொகைக்கு என்னாச்சு? இந்த கேள்வி நிறைய பேர் மனசுல இருந்துட்டே இருந்துச்சு. அந்த கேள்விக்கு தான் அரசாங்கம் இப்போ ஒரு தெளிவான பதில கொடுத்திருக்கு.
இதோ அதுக்கான புதிய அறிவிப்பு. தள்ளுபடி செய்யப்பட்ட அந்த அசல் கடன்களுக்கு நிலுவையில இருந்த வட்டி தொகையான நூற்று தொண்ணூத்தி நாலு கோடி ரூபாயும் தமிழக அரசு தள்ளுபடி செஞ்சு அரசாணை வெளியிட்டிருக்கு. இதனால அந்த கடன் சுமைங்கிறது இப்போ முழுமையா நீக்கப்பட்டிருக்கு.
அப்போ இந்த முழுமையான கடன் தள்ளுபடியால என்னென்ன தாக்கங்கள் ஏற்படும்னு யோசிச்சீங்கன்னா, இது ஒரு பக்கம் கடன் கொடுத்த கூட்டுறவு வங்கிகளோட நிதிநிலையை ஸ்டெபிலிட்டி பண்ண உதவுது. அதை விட முக்கியமா மகளிர் குழுக்களுக்கு இது ஒரு உண்மையான நிதி சுதந்திரத்தை கொடுக்குது. கடன் பிரச்சனையில இருந்த பல குடும்பங்களுக்கு இது ஒரு பெரிய நிம்மதி. அது மட்டும் இல்லாம பெண்கள் மறுபடியும் ஒரு புது நம்பிக்கையோட சின்ன சின்ன தொழில்களை தொடங்க இது ஒரு பெரிய ஊக்கமா இருக்கும். இது பெண்களோட தனிப்பட்ட வளர்ச்சி மட்டும் இல்ல, நம்ம சமூகத்தோட ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சிக்கும் இது வழிவகுக்கும்.
சரி, மகளிர் சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி பத்தி பார்த்துட்டோம். அடுத்ததா முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துல வெளியிட்ட மத்த சில முக்கியமான அறிவிப்புகளை நாம ஒன்னொன்னா பார்க்கலாம்.
இந்த அறிவிப்புகளை ஒரு தடவை பாத்தீங்கனாலே தெரியும். வீடு இல்லாதவங்களுக்கு வீடு, கிராமப்புற மேம்பாடு, அரசு ஊழியர் நலன், சமூக பாதுகாப்புன்னு பலதரப்பட்ட மக்களோட அத்தியாவசிய தேவைகளை மனசுல வச்சுதான் இதை வெளியிட்டிருக்காங்க. இதுல ஒவ்வொரு திட்டத்தோட முக்கியத்துவத்தையும் இப்ப நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இந்த அறிவிப்புகள்ல ரொம்ப முக்கியமானது கலைஞர் கனவு இல்லம் திட்டம்.
குடிசை வீடுகளே இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்கணுங்கிற நோக்கத்தோட இந்த திட்டத்துக்கு கீழே இன்னும் ஒரு லட்சம் புது வீடுகள் கட்டுறதுக்காக மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இது மாநிலத்தோட வீட்டு வசதி திட்டங்கள்ல ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்புன்னே சொல்லலாம்.
அடுத்ததா கிராமப்புற உள்கட்டமைப்பை இன்னும் வலுப்படுத்தணும்னு ஆயிரத்தி எண்பத்தெட்டு கோடி ரூபாய் செலவுல ரெண்டாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் நீளத்துக்கு கிராமப்புற சாலைகளை மேம்படுத்த போறாங்க. நல்ல ரோடுங்கிறது வெறும் போக்குவரத்து வசதி மட்டும் இல்லைங்க, அது கிராமப்புற பொருளாதார வளர்ச்சிக்கும் கல்வி மருத்துவ வசதிகளை மக்கள் சுலபமா அடையறதுக்கும் ஒரு அடித்தளமா இருக்கும்.
இப்போ அரசு ஊழியர்களோட நலனுக்காக வந்த ரெண்டு முக்கியமான அறிவிப்புகளை பார்க்கலாம். அங்கன்வாடி மற்றும் சத்துணவு பணியாளர்களோட மாதாந்திர ஓய்வூதியம் ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து மூவாயிரத்தி நானூறு ரூபாயா உயர்த்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி அவங்க ஓய்வு பெறும்போது வாங்குற ஒட்டுமொத்த தொகை ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து இரண்டு லட்சம் ரூபாயா, அதாவது அப்படியே ரெண்டு மடங்கா உயர்த்தப்பட்டிருக்கு. இது பல வருஷங்களா சேவை செஞ்ச ஊழியர்களுக்கு அவங்களோட ஓய்வூதிய காலத்துல ஒரு பெரிய நிதி பாதுகாப்பை கொடுக்கும்.
இப்போ நாம இறுதி பகுதிக்கு வந்திருக்கோம். இதுவரைக்கும் நாம பார்த்த இந்த அறிவிப்புகள் எல்லாம் தனித்தனியான திட்டங்கள் மட்டும் கிடையாது. இது எல்லாமே தமிழக அரசோட மைய கொள்கையான திராவிட மாடல் ஆட்சியோட ஒரு வெளிப்பாடுதான் சொல்லப்படுது. அது என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
திராவிட மாடலுங்கிறது சமூக நீதி, சமமான வளர்ச்சி, எல்லா தரப்பு மக்களையும் உள்ளடக்கிய முன்னேற்றம், இது எல்லாத்தையும் மையமா வச்ச ஒரு ஆட்சி முறை. முதலமைச்சர் சொல்ற திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஒன்ங்கிறது என்னன்னா, இந்த மக்கள் நலன் மற்றும் வளர்ச்சியில தங்களோட பழைய சாதனைகளை தாங்களே மிஞ்சுற அளவுக்கு இன்னும் சிறப்பா செயல்படணுங்கிறது தான். தன்னோட அரசோட செயல்பாடுகள் பத்தி முதலமைச்சர் சட்டமன்றத்துல பேசும்போது, நான் முதல்வராக பொறுப்பேற்றதிலிருந்து மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளேன். ஏனெனில் தமிழக மக்கள் மகிழ்ச்சியாக உள்ளார்கள். நாங்கள் மக்கள் மனநிறைவு அடையும் வகையில் ஆட்சி நடத்தி வருகிறோம் அப்படின்னு குறிப்பிட்டார். அரசோட நோக்கம் மக்களின் மகிழ்ச்சி தான் அப்படிங்கறத இது காட்டுது.
இந்த புது அறிவிப்புகளோட ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிற சில முக்கிய திட்டங்களையும் முதலமைச்சர் சுட்டிக்காட்டினார். மகளிருக்கான கட்டணமில்லா விடியல் பயண திட்டம் மூலமா ஒவ்வொரு பெண்ணும் மாசம் எண்ணூறு ரூபாயிலிருந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்கன்னும், கோடிக்கணக்கான பெண்கள் பயனடைஞ்சு வர்ற மகளிர் உரிமை தொகை திட்டம் பத்தியும் அவர் குறிப்பிட்டார். இதெல்லாமே அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சிங்கிற திராவிட மாடல் கொள்கையோட நடைமுறை உதாரணங்கள்.
சரி, நாம இதுவரைக்கும் பார்த்த இந்த விரிவான பகுப்பாய்வோட முக்கிய அம்சங்களை ஒரு தடவை தொகுத்து பார்த்துடலாம். மகளிர் சுய உதவி குழுக்களோட கடனுக்கான நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி ரூபாய் வட்டி முழுமையா தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. கலைஞர் கனவு இல்லம் திட்டத்துக்கு கீழே ஒரு லட்சம் புது வீடுகள் கட்ட மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. கிராமப்புற சாலை மேம்பாட்டுக்காக ஆயிரத்தி எண்பத்தெட்டு கோடி ரூபாய். இதோட அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதியம் மற்றும் ஓய்வுகால பலன்கள்லையும் குறிப்பிடத்தக்க உயர்வுகள் செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ரேஷன் கார்டு அப்டேட்ஸ், அரசாங்க திட்டங்கள் பற்றிய செய்திகள் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தமிழ் பேசும் அனைவருக்கும் நன்றி.